கை காலில் எலும்பில் ஒரு ஒடிவு ஏற்பட்டால் உள்ள பிளேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறது சொல்கிறீங்க. அந்த ரெண்டு துண்டையும் அசையாமல் ஸ்க்ரூ போடுறான் ஒன்று மத்தியில் பெரிய எலும்புகளுக்கு அந்த எலும்பு மஜ்ஜை பகுதியிலே அது வழியாக வந்து ஒரு கம்பியை செலுத்தி வைக்கலாம். நெய்லிங் அது பேர். நெய்லிங் பண்ணி ரெண்டையும் ஒரே நேர்கோட்டில் வச்சு அதை அலைன்மெண்ட்டை சரி பண்ணி அப்படி வச்சா ஃபியூஸ் ஆகிரும். அது ஆட்டோமேட்டிக்காக எலும்பு சேர்ந்து ஒட்டிக்கிடும். அல்லது ஒன்று பிளேட் வைக்கலாம். ரெண்டு பீஸ் கிடக்குன்னா ரெண்டையும் சேர்த்து இப்படி இப்படி தனித்தனியாக கிடக்குது, நேராக வச்சு இப்படி வச்சு ஒரு பிளேட்டை வச்சு ஸ்க்ரூ போட்டு முறுக்கிடலாம். அந்த பொதுவாக அது வந்து திரும்ப எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. சிலர் அது உள்ளே இருந்தால் ஒரு பயத்திலே இருப்பாங்க. அந்த எலும்பு உள்ளுக்குள்ளே இருக்குதே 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 இருக்குதேங்கிறது அது வேறு பெரிய பிரச்சனையாக இருக்கும் அவங்களுக்கு. அதனால் எடுக்கணும்னா எடுத்துக்கலாம், கண்டிப்பாக எடுக்கணும்னு இல்லை. அது பிரச்சனை கொடுத்தா எடுக்கலாம், பிரச்சனை கொடுக்காம இருந்தால் அதை அப்படியே விட்டுறதை பற்றி ஒன்றும் தவறே கிடையாது. அது வந்து ப்ராஸ்தட்டிக் மெட்டீரியல், ஃபாரின் மெட்டீரியல். அது ரியாக்ஷன் ஆச்சுன்னா அந்த 6 வாரம் கழித்து எடுத்துடலாம். 6 வாரத்தில் எலும்பு சேர்ந்துடும். சேர்ந்த பிறகு அதுக்கு வேலை கிடையாது, எடுக்கணும்னா எடுத்துடலாம். இல்லை நான் அங்கே இருக்கிறேன், எதுக்கு போட்டு என்ன வெளியே போக சொல்கிறீங்க, நான் தான் இருந்திருக்கேன், ஒன்றும் தொந்தரவு பண்ண மாட்டேன், நான் இருக்கிறேன் அப்படின்னா சரி இருந்துட்டு போன்னு விட்டுடலாம். அதனால் ஒன்றும் கெடுதல் கிடையாது. பிரச்சனை கொடுக்குது, அதனால் ஏதோ ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குது, ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகுது எதோன்னா எடுத்துடலாம். ஒன்றும் இல்லை அப்படின்னா அதை விடவும் செய்யலாம், ஒன்றும் தவறே கிடையாது.